தலைப்பு செய்திகள்.
பிறந்த நாள் அன்று இளம் குடும்பஸ்தர் வெட்டிக் கொலை, வடமராட்சியில் சம்பவம். ஜனாதிபதியை சந்தித்து இலங்கை தமிழரசுக் கட்சி பேசிய விடயங்கள் என்ன? பிரித்தானிய கடலில் அத்துமீறி நுழைந்த ரஷ்ய உளவு கப்பல். பிரான்ஸ் அருங்காட்சியக கொள்ளை, நிர்வாகம் எடுத்துள்ள நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பிறந்த நாளன்று வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் புதன்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் யாழ் வடமராட்சி கரணவாயில் இடம்பெற்றுள்ளது. அதே பகுதியை சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிருந்தன் என்பவரே வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொல்லப்பட்ட இளைஞரின் கை தொலைபேசிக்கு நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் அழைப்பு ஒன்று வந்துள்ளது. இதையடுத்து அவர் தனது மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். வீதியில் அவரை பின்தொடர்ந்தனர் என்று நம்பப்படும் இருவர் அவரை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வெளியே சென்ற மகனை காணவில்லை என்று பெற்றோர் தேடி சென்ற போது அவர் வீதியில் இரத்த காயங்களுடன் காணப்பட்டுள்ளார். அவரை மீட்ட பெற்றோர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர். ஆனால் அவர் உயிரிழந்து விட்டார் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கொலையாளிக்கும் உயிரிழந்தவருக்கும் இடையே போராட்டம் இடம்பெற்றுள்ளது என்றும், இதன்போது கொலையாளி என்று நம்பப்படுபவர் அணிந்திருந்த டி ஷர்ட்டின் கைப்பகுதி கிழிந்து கொல்லப்பட்டவரின் கையில் இருந்தது என்றும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையான இளம் குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் சென்றபோது அவரை மோட்டார் சைக்கிள் ஒன்றில் இருவர் பின்தொடர்வதும் சிசிடிவி கேமரா பதிவு மூலம் தெரிய வந்துள்ளது. இதே சமயம் கொல்லப்பட்ட இளைஞர் பிரான்ஸ் நாட்டிலிருந்து அண்மையில் நாடு திரும்பியிருந்தார் என்றும், அங்கு பெண் ஒருவரை பதிவு திருமணம் செய்திருந்தார் என்றும், அவர் பிரான்சுக்கு மீண்டும் செல்லவிருந்த நிலையிலேயே கொலை இடம்பெற்றுள்ளது என்றும் கூறப்படுகின்றது. கொலைக்கான காரணம் தெரியவில்லை. இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் புதன்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருட நிறைவில் இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் ஒன்றை எழுதியிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் தலைமையில் பாராளுமன்றம் அமையப்பெற்று ஒரு வருடத்தின் பின் தான் இன்றைய சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முதலாவதாக தெரிவித்த விடயம் புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை அடிப்படையாக வைத்து புதிய அரசியலமைப்பு துரிதமாக நடைமுறைக்கு வரும் என்பதே. ஆனால் பதவியேற்று ஒரு வருடமாகியும் தமிழ் தேசிய பிரச்சினைக்கு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை ஜனாதிபதிக்கு எடுத்து கூறினோம். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுப்பதாக ஜனாதிபதி எம்மிடம் உறுதியளித்துள்ளார். அத்துடன் அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு வருடத்திற்குள் மாகாண சபை தேர்தலும் உள்ளூராட்சி தேர்தலும் நடத்தப்படும் என்றுள்ளது. இது தொடர்பாகவும் நாம் அவரிடம் கேட்டிருந்தோம். அதற்கு ஜனாதிபதி, நாங்கள் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றியுள்ளோம், உள்ளூராட்சி தேர்தலை நடத்திவிட்டோம், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சொற்ப காலங்கள் உள்ளன, ஆனால் நாம் மாகாண சபை தேர்தலையும் நடத்துவோம் என்ற உறுதிமொழியை எமக்கு வழங்கினார். எப்போது மாகாண சபை தேர்தல் என்று சொல்லவில்லை. மாகாணத்திலிருந்து அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்படக்கூடாது என்பது தொடர்பாகவும் பொறுப்புக்கூறல் தொடர்பாகவும் எமது மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பிலும் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். ஜனாதிபதி அனைத்தையும் செவிமடுத்தார். சுமார் ஒன்றரை மணி நேரம் எம்முடன் கலந்துரையாடினார். முக்கியமான பல விடயங்கள் இந்த சந்திப்பில் பேசப்பட்டுள்ளன. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சி என்ற ரீதியில் தொடர்ந்து எம்முடன் இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாகவும் நாம் ஜனாதிபதியிடம் கதைத்துள்ளோம். அதற்கு ஜனாதிபதி அவதானம் செலுத்துவதாகவும் எம்மிடம் தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பிலும் ஜனாதிபதிக்கு நாம் எடுத்துரைத்துள்ளோம். இதை வைத்து இனவாதத்தை தூண்டுவதற்கு அனைத்து பகுதிகளிலும் பலர் உள்ளனர். கடந்த இரு தினங்களிலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பௌத்த தேரர்கள் குறித்த பகுதிக்கு சென்று பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கின்றனர். இவ்வாறான செயற்பாட்டிற்கு இடம் கொடுக்க கூடாதென்பது எங்களது திடமான கருத்து. ஆனால் அதே வேளையில் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் விகாரைகளை அமைத்து ஆதிக்கத்தை காட்டுவது இனங்களுக்கிடையில் எவ்விதமான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதையும் நாம் ஜனாதிபதிக்கு எடுத்து சொல்லியுள்ளோம் என்று சுமந்திரன் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் புதன்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், எஸ் ஸ்ரீநேசன், எஸ் ஸ்ரீதரன் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இக்கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தின் கடல் எல்லைக்குள் ரஷ்ய உளவு கப்பல் அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இங்கிலாந்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஜான் ஜூலி கூறியதாவது: கடந்த சில வாரங்களாக இங்கிலாந்தின் கடல் எல்லைக்குள் யந்தர் என்ற ரஷ்ய கப்பல் நுழைந்தது. அந்த கப்பலை எங்களது விமானப்படை விமானிகள் யந்தர் என்ற ரஷ்ய கப்பலை கண்காணித்து வருகிறார்கள். ஏனென்றால் அது நாட்டின் கடலுக்கடியில் உள்கட்டமைப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இந்த கப்பலின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க கடற்படை போர்க்கப்பலையும் போர் விமானங்களையும் நாங்கள் நிறுத்தினோம். அப்போது எங்கள் விமானிகள் மீது ரஷ்ய கப்பல் லேசர்களை செலுத்தியது. ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை மிகவும் ஆபத்தானது. நாங்கள் ரஷ்யாவுக்கும் புட்டினுக்கும் கூறுவது என்னவென்றால், நாங்கள் உங்களை பார்க்கின்றோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும், எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். பிரான்சில் உள்ள பிரபல அருங்காட்சியகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நகைகள் கொள்ளையடிக்க சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக அருங்காட்சியக நிர்வாகம் சில நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சமீபத்தில் பாரிஸில் உள்ள லோரியா அருங்காட்சியகத்திலிருந்து எண்பத்தி எட்டு மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான வரலாற்று சிறப்புமிக்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இந்நிலையில் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக சிசிடிவி கேமராக்களை பொருத்துவது முதலான இருபது நடவடிக்கைகளை எடுக்க அருங்காட்சியக நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் அடுத்த சில வாரங்களுக்குள் அருங்காட்சியகத்திற்குள் திருட்டுத்தனமாக நுழைவதை கண்டுபிடிக்கும் கருவிகள் பொருத்தப்பட இருப்பதாக அருங்காட்சியக இயக்குநரான லாரன்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் சுமார் நூறு சிசிடிவி கேமராக்களை அருங்காட்சியகத்தில் பொருத்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பு விவகாரத்தில் இந்தியா அமெரிக்கா இடையான உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. தற்போது இரு நாடுகளிடையே சுமூகமான சூழல் ஏற்பட்டு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு தொன்னூற்றி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இராணுவ வீரர்கள் தோளில் வைத்து ஏவும் வகையிலான நூறு எஃப் ஜி எம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஜவுளின் ஏவுகணைகள், இருபத்தி ஐந்து இலகு ரக ஏவுகணை ஏவும் அமைப்புகள், இருநூற்றி பதினாறு பீரங்கி குண்டுகள் இந்திய இராணுவத்திற்கு விற்கப்பட உள்ளது. இது தொடர்பாக அமெரிக்காவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனம் கூறியதாவது: இராணுவ உபகரணங்களுடன் பாதுகாப்பு சோதனைகள், ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சி, ஏவுகணைகளை ஏவும் அமைப்புகளை புதுப்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த ஆயுத விற்பனை இந்தோ பசிபிக் மற்றும் தெற்காசிய பிராந்தியங்களில் அரசியல் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கிய சக்தியாக தொடர்ந்து இருக்கும். இந்த ஆயுத விற்பனை இந்தோ பசிபிக் மற்றும் தெற்காசிய பிராந்தியங்களில் அரசியல் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கிய சக்தியாக தொடர்ந்து இருக்கும் ஒரு முக்கிய பாதுகாப்பு இந்தியாவை பாதுகாக்க மேம்படுத்தும். இந்த விற்பனை இந்தியாவின் தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் திறனை மேம்படுத்தும், அதன் உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்தும் மற்றும் பிராந்திய அச்சுறுத்தல்களை தடுக்கும். இந்த ஆயுதங்களை இந்தியா தனது ஆயுத படைகளில் இணைப்பதில் எந்த சிரமமும் இருக்காது என்று தெரிவித்துள்ளது. எஃப்ஜிஎம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஜவுளி ஏவுகணைகள் டாங்கி போன்ற இலக்குகளை நீண்ட தூரத்திலிருந்து அதிக துல்லியத்துடன் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சீனாவின் மக்கள் விடுதலை இராணுவம் இந்தோ சீன போரில் போர் நிறுத்தம் செய்வதாக ஒருதலை பட்சமாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று வங்காள தீவிரவாத குழுவான முக்தி வாகினியின் உதவியுடன் இந்திய படைகள் கரைப்பூர் என்ற இடத்தில் பாகிஸ்தான் படைகளை தோற்கடித்தன. ரெண்டாயிரத்தி பதிமூன்று உக்ரைனில் ஜனாதிபதி விக்டர் யானுகோவிச் உக்ரைனிய ஐரோப்பிய ஒன்றிய உடன்பாட்டை இடைநிறுத்தியதை அடுத்து அங்கு பெரும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. ரெண்டாயிரத்தி பதினேழு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சியின் பின்னர் ராபர்ட் முகாபே சிம்பாப்வே ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.